கோவை மலர் அங்காடி வியாபாரிகள் தன் ஆடை குறித்து ஆபாசமாக பேசியதாக ஆட்சியர் அலுவலகத்தில் பெண் கொடுத்துள்ள புகார் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையை சேர்ந்த ஜனனி ஆந்திராவில் உள்ள என்விபி சட்டக்கல்லூரியில் வழக்கறிஞராக பயின்று வருகிறார். இவரது தாயார் கோவை நீதிமன்றத்தில் வழக்குரைஞராக பணியாற்றி வருகிறார். இவர் கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியன்று கோவை மலர் அங்காடிக்கு சென்றுள்ளார். அப்போது அங்கிருந்த வியாபாரி அரைகுறை ஆடையோடு வந்தால் ஏதாவது நடந்துவிடும் என்று கூறியுள்ளார். அவரது உடையை கூறி அவரை ஆபாசமான பார்வையில் பேசியதாக பார்க்கப்படுகிறது. இதனை வீடியோ எடுத்தபோது வியாபாரிகள் ஒன்று சேர்ந்து அவரது உடை குறித்து பேசியதால் இருதரப்புக்கும் இடையே அங்கு கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது.
இப்படி சொல்லுவீங்க? ரேண்டமா ஒருத்தங்க வர்றவங்க கிட்ட இப்படி பேசுவீங்களா?
என்ன நீங்க சொல்றீங்க?
நான் நான் போட்டிருக்க ட்ரெஸ் அரையும்
எனக்கு ஒண்ணும் புரியல.
நான் இந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸு அரைக்குறைனா வேற எந்த ட்ரெஸ் இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி சொல்
குறையுமா இருக்கா, எப்படி உள்ள வரலாம் நீங்க இதை போட்டுட்டுன்னு கேக்குறாரு. பர்மிஷன் கொடுக்குறீங்களா? பர்மிஷன் கொடுக்குறீங்களா? உங்க பேர் சொல்லுங்க.
பர்மிஷன் ஒன்றும் கொடுக்கலீங்க. நீங்க சுதந்திரம் சொல்லிட்டீங்கல்ல, யாரையும் ஒன்றும் கூப்பிடல, சுதந்திரம் சொல்லிட்டீங்களா?
யாரையோ கூப்பிட போனாங்களே, எம்ஹெச் ஏதோ, உங்க பேர்லாம் சொல்லுங்க.
நீங்க போய்க்கலாம்.
சுதந்திரம்.
சொல்லியாச்சு. அப்புறம் மறுபடியும் பஞ்சாயத்து
கூடாது. நீங்க போங்க போங்க.
பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம்.
மார்க்கெட்டில் வந்து இப்படி பப்ளிக்கில் கூட்டம் போட்டிருக்கீங்க.
இங்க பாருங்க, நாங்க கூட்டம் போட வரலங்கய்யா. நான் மார்க்கெட்ல பூ வாங்குறதுக்கு நாங்க சும்மா ரேண்டமா உள்ள வந்தோம்.
சரி.
இவர் என்ன பார்த்த உடனே என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
இந்த மாதிரி
நான் நான் சூ அட்வொகேட்.
ஆக்சுவலாக இது இவங்க வாங்கினது, அவர் வாங்கி தரல.
இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் என்ன வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்கள் அப்போ எப்படி பார்த்துருக்கீங்க ப்ரோ?
வர வேணும்னு சொல்லல.
இல்லை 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 இப்போ நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க?
இதனை வீடியோ எடுத்தபோது எல்லோரும் வீடியோ எடுங்க என ஜனனி மற்றும் அவரது ஆண் நண்பரை கேலி கிண்டல் செய்து தாக்க முயற்சித்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து வியாபாரிகள் சங்கம் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ள நிலையில் கோவை ஆட்சியர் அலுவலகத்திற்கு வழக்கறிஞர்களோடு வந்த ஜனனி வியாபாரிகள் மீது புகார் கொடுத்துள்ளார். அங்கு ரீல்ஸ் எடுக்க வந்ததாக வியாபாரிகள் தெரிவிப்பதாக செய்தியாளர்கள் கேட்டபோது தான் பூக்களை படமெடுக்கவே சென்றதாகவும் தன்னை வியாபாரிகள் ஆபாசமாக பேசி தாக்க வந்ததாகவும் ஜனனி தெரிவித்தார்.
நீங்க இப்படி அரையும் குறையுமாலாம் ஆடை போட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, எப்படி இப்படிலாம் நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அதை போய் எப்படி நீங்கள் இப்படி கமெண்ட் பண்ணலாம், ஒரு பப்ளிக்காக நீங்கள் டீசிங் பண்ணலாம் ஒரு பொண்ணை, என்ன ட்ரெஸ் போட்டோன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்னு போய் கேள்விக்கு எழுப்பும்போது அவர் சொன்ன பதில் வந்து, இங்கே ஏற்கனவே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, இனிமேலும் அசம்பாவிதங்கள் நடக்கும், இப்படியெல்லாம் வந்தீங்கன்னா யார் வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதை வந்து நான் கேள்வி எழுப்பி கேட்டுட்டு இருக்கும்போது சுற்றி நிறைய கூட்டம் கூடிச்சு. மேலும் சில ஆண்கள் வந்தாங்க. அந்த ஆண்கள்லாம் வந்துட்டும் இதே தான் சொன்னாங்க, ஏற்கனவே நிறைய அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்போ நான் வந்து சட்டக்கல்லூரியில் இப்போ படிக்கிறனால நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் அட்வொகேட் அப்படிங்கிறப்போ நீங்கள் லாயர் லாயராக இருந்தாலும் சரி ஜட்ஜாக இருந்தாலும் சரி இங்கே வரும்போது எப்படி வரணும், டீசெண்டாக தான் நீங்கள் வரணும், இல்லைன்னா யாருக்கு வேணால் என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னொருத்தர் சொன்னார்.